இருக்குன்னா சொல்லுங்க, மாத்தி விடுவோம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சனிக்கிழமை சந்தை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிக்கெலாம் தொடங்கிடுச்சு. குட்டிகள் ஆடுகள் வாங்க வந்திருக்காங்க நிறைய நண்பர்கள். இந்த ஆடுகள் குட்டிகள் வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டாயை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு தெளிவு. சந்தையில் வந்து சூப்பரான குட்டிகள் நல்லா தெளிவாக வந்து பார்த்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. 3 கிடா வாங்கியிருக்காங்க, 3 காயடிச்ச கிடா. ஆனால் இந்த 3 கிடா சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா 70 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
3 சேர்த்து.
ஆமாம், நாங்கள் கன்னிச்சேரிலேருந்து வந்திருக்கோம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? சரிங்க. இது ஒவ்வொன்றும் என்னென்ன கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க? அதாவது இந்த மதிப்பு கணக்கு பண்ணுவாங்கல்ல, காய் அடித்ததா காய் அடிக்காதாங்க?
காய அடிச்சது.
சரிங்க. கோவிலுக்கா எப்படிங்க?
இது கறிக்கு ஃபங்க்ஷனுக்கு
சரிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க, எப்படி அமையும்னு நினச்சி வாங்கியிருக்கு? இப்போ காலையில் 3 தான் வாங்கியிருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்களா?
5 மணிக்கு வந்தோம் காலைல. ஆமாம் ஆமாம், போதும், 3 போதும்.
3 போதும். நல்ல பெரிய சைஸு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், எல்லாமே ஒரிஜினல் கொடியாட்டு கிடாய் அப்படின்னு சொல்லலாம். பார்க்க நல்ல ஒரு அழகு, முகலட்சணம் சூப்பராக இருக்குது, தெளிவு. சரி, ஓகே. வாங்க சந்தைக்குள்ளே போய் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, அதில் ஆடுகள் குட்டிகள் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்குது, குட்டிகளோட வரத்தும் ஆடுகளோட வரத்தும் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக ஒரே நிலவரத்தை ஃபுல்லாகவே எப்படி மக்கள்லாம் எக்ஸ்பிளைன் எதுவும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ஆடு 2 குட்டியோடு இருக்குது. நல்ல ஒரு அட்டகாசமான பிரீடு பாருங்க, நல்ல ஒரு அழகாக இருக்குது, நல்லா விரைச்சிட்டு இருக்கு குட்டி பார்க்கையே. இது ஒரு புளியம்பூர் குட்டி, கன்னி ஆடு கிடா. கிடா நல்லா சரியான சைஸு, நல்லா நெட்டு, நல்ல ஒரு உயரத்தில் இருக்குது. பார்த்தா மக்களுக்கு பிடிக்கும் இந்த மாதிரி ஒரு கிடா. பாருங்கள், நல்ல ஒரு அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைஸில் கன்னி ஆடுகள் வந்து நிறையவே வரும். அது பொட்டையாடு, செனை இல்லாத ஆடு போல் ரொம்ப மெலிசாக இருக்குது. செனை பிடிச்சா வந்து நல்லாவே இதாகவே இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சந்தையிலே வந்து ஒரு நிறைய மக்கள் வரத்து வந்துருக்காங்க. ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆடுகள் வந்து வளர்ச்சிட்டு இருக்கிறவங்க வந்து விற்பனை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தரத்தில் உள்ள குட்டியை வந்து விற்பனை பண்ணிடுறாங்க. இந்த வந்து குட்டியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மாதம் 4 மாதம் குட்டியாக இருந்துச்சுன்னா அதை வந்து விற்பனை அப்படிங்கிறத பண்ணிடுறாங்க.
கன்னி ஆடு நல்லா கொடியாடு பெரிய கிடாயாக இருக்குது. பாருங்க, செம்பரி கன்னி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையவே வந்திருக்கு. ஒரிஜினல் கொடியாடும் வந்திருக்கு. கன்னியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்திருக்கு. கன்னி சைஸ் நல்லா ஹெவி சைஸ் வந்து
யார் ஆட்டம்?
பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அப்படியே போவோம்.
ஒரு கன்னி ரெண்டு குட்டியோடு இருக்குது. ஆனால் ரெண்டு குட்டியோட என்ன விலைலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
கேட்கறதுக்கே ஆளை காணோம் இன்னைக்கு சந்தை நிலவரம்.
நீங்கள் சொல்கிற விலை.
நான் 15 ரூபா தான் சொன்னேன். ஒரு தரம் கேட்கறதுக்கு ஆளை காணோம்.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
அது ரெண்டு பொட்டை குட்டி.
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு வந்து ஒரு 7000.
உங்கள் பேர்?
என் பேர் கண்ணன்.
உங்களை கேட்டு எப்படி வரணும்?
என்னைய கேட்டு வராத 7000 தான் வரணும்.
இல்லை என்ன பேர் சொல்லி கேட்டு வரணும்?
எம் கண்ணன்னு கேட்கணும்.
சரிங்க, சூப்பர். அந்த கன்னியாடு யாரும் தேவைன்னா அண்ணனை காண்டாக்ட் பண்ணி போய் வாங்குங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரங்காப்புல. ரெண்டு குட்டியோடு இருக்குது. 15 ரூபாய்க்கு கீழே அனுசரித்து தரங்காங்க. குட்டியெல்லாம் வாங்கி கொண்டு போகிறாங்க. இது பல்லுண்ணே?
பல்ல 6 பல்லு.
6 பல்லு. வளர்ப்புக்கு வச்சுக்கலாம். அண்ணா சூப்பர் ஆடு சார்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை ஒரு சைஸான கிடாயி, இல்லை ஒரு நெட்டு ஒரு உயரம், இல்லை புளியம்பூர் சைஸு. அந்த கிடாய் என்ன விலை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க?
22 ரூபா சொன்னேன்.
சரிங்க. என்ன விலை எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
20 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க. என்ன விலை நம்ம கொடுக்கலாம்னு நினச்சிக்கிறீங்க?
ஒரு 1000 ரூபா கூட வச்சானே வித்துடலாம்.
1000 ரூபா கூட கிடைச்சா தான் கொடுப்பீங்க, இல்லை கொடுக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இது பல்லுண்ணே?
பல்லு 6 பல்லு.
நல்ல கலர் இருக்குது, ஆட்டுக்கு வச்சுக்கலாம். சூப்பர். சந்தை வந்து இன்றைக்கி நிறைய வரத்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்கிறாங்க. வரத்து வந்தனால வாங்குகிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் வந்திருக்காங்க. வாங்குறவங்க, அதாவது ஆடு வாங்குறவங்க வந்து கொஞ்சம் குறைவாக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. கோழி, ஆடு, மாடு வளர்ப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரும்பாலான மக்கள் வந்து குட்டி இல்லாத ஆடுகளை வாங்கவே மாட்டாங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் சென குறாலாக பார்த்து வாங்குவாங்க. I am from Kerala. இருங்க, நான் இப்போ போய் கேட்குறேன். ரெண்டாவது இப்போ லைவ் முடிச்சுட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த உங்களுக்கு அந்த லைவ் இதுலேயே மெசேஜ் பண்ணுறேன். எல்லாமே நல்ல size. Where is this place? Thoothukudi மாவட்டம் எட்டயபுரம்.
நல்ல ஒரு ஹெவி சைஸ் கிடா. கிடாயை பாருங்க சைஸு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், எப்படி இருக்கு பாருங்க. ரொம்பவே பெரிய சைஸு. இதுதான் கிடானா கிடா. அவ்வளோ ஒரு தோரணை சூப்பரு. சந்தையிலே இன்னைக்கு ஹெவி சைஸு அப்படின்னா அது இதுதான். நல்ல ஒரு அம்சம், முக லட்சணம் எல்லாமே இருக்குது. இது எந்த ஒரு கிடாயினே தெரில. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. ஆனால் இது காய் அடிச்சதா காய் அடிக்காதானே? அடிக்காதது, காய் அடிக்காததான். ஆட்டுக்கு வச்சுக்கிட்டோம்னா நம்பர் 1 சந்தையில இன்னைக்கு இந்த மாதிரி கிடா கிடையாது. அதாவது ஒரு வித்தியாசமான தோரணை, நல்ல ஒரு முக லட்சணம், சைஸு, நெட்டு வாரியா எப்படி இருக்கு பாருங்க. கொட்டி ஆடுனா ஒரிஜினல் பிரீடு, ஒரிஜினல் பிரீடு நம்பர் 1 அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு தெளிவு, சூப்பரு. என்ன ஒரு சைஸுன்னு பாருங்க, சூப்பர். ஓ, நீங்கள் பேசணும் பேசல, அந்த கிடா ஒன்று போயிருச்சு. அந்த கிடாய்க்கு ஒன்றுமே ஆகலைங்க, நல்லா தான் இருக்கு. இங்கே வேற ஒரு வெள்ளை கிடாய் பாருங்க, சரியான கிடாய். நல்ல ஒரு கும்பம்சம், நல்ல ஒரு சைஸு, வெள்ளையை பாருங்க. குங்குமம்லாம் பூசி வச்சுருக்காங்க. ஜூம் பண்ண முடியல. கையில் ஒரு இளங்குட்டி வச்சுருக்காப்புல. ம், அவன் பேசுவான். ஓ, டெய்லி இருக்குமா? சாட்டர்டே மட்டும்தாங்க இருக்கும். யூரின் போயிருச்சு அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஓகே. சந்தையில் வந்து மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு ரொம்பவே இதாக தான் இருக்குது. மக்களோட வரத்தும் ஆடுகளோட வரத்தும்
குறைச்சேன்னு சொல்லிருக்கேன். நீ ஒரு வியாபாரி.
சந்தையில் வந்து மக்களோட வரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
அந்த மூலையில
ஃப்ரம் கேரளா.
அதானே
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தெரியவில்லை. ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்குறாங்க.
ஆடு இல்லை இவ்வளோ வரும், உங்களுக்கு தெரியாது இல்லை.
ஒரு கருப்பு குட்டி, ஒரு சோப்பு குட்டி கம்மி.
கேளுங்கண்ணே, இன்னொரு ரூபா கேளுங்க.
ஆனால் இந்த கருப்பு குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
4 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கண்ணே.
என்ன விலை கொடுப்பீங்க?
மொத்தமாக இருந்தால் கொடுக்க வேண்டிய ரெண்டு நாளாக கொடுக்கணும்.
ரெண்டு சேர்த்து என்ன விலை?
ரெண்டு நேரத்தில் 8 ரூபா வரணும்.
ஒரு குட்டி 4000 ரூபா, பால்குடி குட்டி. ரெண்டும் சேர்த்து 8000 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் அனுசரித்து வந்தால் கொடுப்பாங்க. அந்த கருப்பு குட்டி கொஞ்சம் கலருக்கு மரியாதை உண்டு.
ஆமாம்,
எந்த ஊருண்ணே?
கரையாம்பட்டி.
சரிங்க. ஒரு குட்டி 4000 ரூபா, பால்குடி குட்டி 4000 ரூபா ரேட். கொஞ்சம் அதிகம்தான். அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் நிஜம். அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே கொடுக்கல. நீங்கள் மக்களோட ஆடுகளோட வாட்டையும் மொத்தமாக பாருங்கள். நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. ஆடுகளும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அவங்க அந்த சைடு போய் பார்ப்போம். நல்ல ஒரு கிடாய், நல்ல ஒரு சரி தோரணையில், நல்ல சூப்பராக, நல்ல ஒரு நெட்டு வாட்டமாக, நல்ல ஒரு புளியம்பூர் சைஸு, நல்லா தெளிவாகவே இருக்குது. பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு நெட்டு வாட்டமாக இருக்குது. காய் அடிக்காத கிடாய் தான்.
பேர் தெரியாது.
வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. வாங்கி போட்ட குட்டிகள்.
பாக்குற எப்படி வேணும்? எவ்வளோக்கு தான் பாத்தியா? எவ்வளோ உனக்கு வேணும்? 22 ரூபா விடு. எனக்கு 23. அண்ணா இங்க வா.
புளியம்பூர் ஆடை பாருங்க, நல்ல சைஸ், நல்லா நெட்டு வாட்டமாக இருக்குது. தெளிவு.
அது ரொம்ப இதாக தான் பாரு.